விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியை தாக்கிய காவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அக்கட்சியினர் விழுப்புரம் டிஐஜி அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு கொடுத்தனர். திண்டிவனத்தை அடுத்து கீழ்சித்தாமூர் கிராமத்தை சேர்ந்த சேரன் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில துணைத் தலைவராக உள்ளார். கடந்த இருபத்தைந்தாம் தேதி அப்பகுதியை சேர்ந்த இரண்டு பேரை போலீசார் சந்தேகத்தின் பேரில் பிடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து விசாரிக்க திண்டிவனம் காவல் நிலையம் சென்ற சேரனை தலைமை காவலர் பெருமாள் தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த சேரன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பெருமாள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திண்டிவனம் காவல் நிலையத்தில் அவர்கள் புகார் மனு கொடுத்தனர். நடவடிக்கை எடுக்காததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் தலைமையில் ஏராளமானோர் பெருமாள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விழுப்புரம் சகர் சரக டிஐஜி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
காவல் ஆய்வாளரிடத்திலே அவரை ஏன் தாக்கினீர்கள் என்று முறையிட்ட போது காவல் ஆய்வாளரின் ஓட்டுநர் பெருமாள் என்பவர் திடீரென மாநில செயலாளர் சேரன் மீது பாய்ந்து அவரை தாக்கியிருக்கிறார். தாக்குதல் நடக்கிறது என்று சொன்னால் சாமானிய மக்கள் எத்தகைய துயரத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்கிற கேள்விகளோடு தான் இன்று காவல்துறை துணைத் தலைவரை சந்தித்திருக்கிறோம். அவரிடத்திலே முறையிட்டிருக்கிறோம். அவரும் முழுமையான விசாரணைக்கு பிறகு உரிய கடுமையான நடவடிக்கையை எடுப்பதாக உத்தரவாதம் தந்திருக்கிறார்.